கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பத்தி நான்கு இப்படியாக சொல்லுகிறது: மனுஷர் செய்யும் இடுக்கத்துக்கு என்னை விலக்கி விடுவித்தருளும். சங்கீதக்காரன் கர்த்தரிடத்திலே ஜெபிக்கிறான். இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் இன்னொரு சக மனிதர்களுக்கு இடுக்கண் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொருவரும் பிறரை துன்புறுத்தாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்வதில்லை. தான் வாழ்ந்தால் போதும், தானும் தன்னுடைய குடும்பமும் பிள்ளைகளும் வாழ்ந்தால் போதும், மற்றவர்கள் எக்கேடு கெட்டு போனால் நமக்கென்ன என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவனுக்கு இடுக்கண் செய்தவர்கள், அவனுக்கு கொடுக்கப்பட்ட இடுக்கண்கள் அவைகள் எல்லாவற்றையும் அவனிலிருந்து அப்புறப்படுத்தும்படியாய் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறான். மனுஷர்கள் அவனுக்கு செய்யும் இடுக்கண்களுக்கு விலக்கி விடுவித்தருள வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறான். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு யார் யாரெல்லாம் இடுக்கண், அதாவது துன்பம் துயரம் விளைவிக்கிறார்களோ அந்த துன்பமும் துயரமும் உங்களை விட்டு நீங்கும்படியாக கர்த்தரிடத்திலே மன்றாடுங்கள், கர்த்தரிடத்திலே கேளுங்கள். கர்த்தர் உங்கள் இடுக்கண்களை விடுவித்து இடுக்கண்களிலிருந்து விடுதலை தந்து உங்களை சமாதானம் உள்ள வாழ்க்கைக்கு நேராக நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். சங்கீதக்காரனுடைய ஜெபம், மனிதர்கள் செய்யும் இடுக்கண்களுக்கு விலக்கி என்னை விடுவித்தருளும் கர்த்தாவே என்று ஜெபித்ததை போல இன்றைக்கும் யார் யாருடைய வாழ்க்கையிலே மனிதர்கள் இடுக்கண் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த இடுக்கண்களுக்கெல்லாம் விலக்கி அவர்களை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மனிதர்கள் உனக்கு கொடுக்கும் டார்ச்சர், மனிதர்களால் வருகிற துன்பங்கள், இவைகளை பற்றி கலங்காதே, கவலைப்படாதே. கர்த்தரிடத்தில் மன்றாடி ஜெபம் பண்ணு. கர்த்தாவே, மனிதர்கள் எனக்கு செய்யும் இடுக்கண்களுக்கு விலக்கி என்னை விடுவித்தருளும் என்று ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் நிச்சயமாகவே இடுக்கண்களுக்கு விலக்கி உங்களை விடுவித்து மகிழ்ச்சியான வாழ்க்கையிலே நடத்துவார். அவருடைய வசனம் உங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கும், வாழ்க்கைக்கு வெளிச்சமுமாயிருக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.